தெரியாதுன்னு அவங்க கிட்ட சொல்ற? ஏன் நீ நீ இறங்கி வா, முதல்ல இறங்கி வா.
ஐயோ இருவா. ஏன் ஏன்
யார் அவங்க? அவங்க கிட்ட போய் அவங்க கிட்ட போய் என்ன தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்க?
யாரவா?
கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்தி,
ஏய், எனக்கு பதில் சொல்ல சொன்ன அங்க
என்ன கொஞ்சம் பொறு.
கொஞ்சம்.
யாரா?
யார் அவங்க உன்னை அடிக்கிறாங்க கை நீட்டி?
டேய் கொஞ்சம் போயா, கொஞ்சம் செத்த போயா.
யாரு? நான் ஏன்டா போகணும்?
நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுமாங்க, நான் வந்துடுறேன்.
நான் எதுக்கு அங்க வெயிட் பண்ணும்?
நீ ஏறு, நீ ஏறு.
ஏய், என்ன என்னன்னு கேட்டேன்.
ஆ என்ன என்னன்னா என்ன? ஒண்ணும் இல்ல.
என்ன யார் இவ?
நீ
யார் நீங்க? எதுக்கு
நீ யாரு
நீ நினை.
அவர்கிட்ட வந்து?
முதல்ல?
டேய்
அவரும் நானும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
கல்யாணமா? அவன் எத்தனை வயசா கல்யாணம் பண்ணுவான்
அவசரப்பட்டு நீ போ போ போ, நீ போ.
அவன்? ஏய் இருடா நீ.
சரி, நீங்க யாரு?
நானா அஞ்சு வருஷமா என்கிட்ட தான் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருந்தான், சரியா?
வச்சா
ஏ ஹலோ,
இப்போ உன்னைய பார்த்ததும் மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு மயங்கிட்டியாடா?
என்ன சொல்றாங்க அவங்க?
ஆ? ஏண்டா அஞ்சு வருஷம் ஏன்டா குடும்பம் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சிட்டு இப்ப மாடர்ன் உலக அழகி வந்தானே மாடன்ட்ட மாறிட்டியா?
எதா இருந்தாலும் எதா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம். யாராவது ஒருத்தி ஆட்டோல ஏறுங்க பஸ்.
யாராவது ஆட்டோல ஏறணுமா?
கேக்குறதுக்கு பதில சொல்லு. இவ்ளோ பேச்சு பேசிட்டு இருக்காங்க, அவங்க கூட வாழ்ந்துருக்கேன்னு சொல்றாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
பதில் சொல்ற முதல்ல, பதில் சொல்ற முதல்ல.
ஐயோ
ஏய் நான்
என்கிட்ட எவ்வளவு பொய் சொன்ன இப்போ?
பெரிய
உங்க அம்மா அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்ன.
என்னடா
அவ சொல்றதெல்லாம் நம்பாத, அவ சொல்றதெல்லாம் நம்பாத.
என்ன சொல்றதெல்லாம் நம்பாத.
இப்ப என்கிட்ட நீ என்ன சொன்ன? எங்க அம்மா அப்பா கல்யாணத்துக்கு எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
அது உண்மைதான்,
எது
அப்புறம்
அது உண்மைதான்.
உண்மை?
பின்ன எதுக்கு அவ வந்து சொல்றாங்க?
அப்ப நான் யாருடா? அப்ப நான் யாரு?
அதெல்லாம் நடந்து முடிஞ்ச கதை, நான் மறந்துட்டேன்.
ஓ, எனக்கு நடந்து முடிஞ்ச கதை அவளுக்கு இப்ப புதுசா நடக்கிற கதையா? அப்ப அவளை எப்ப நடத்தி முடிப்ப?
உனக்கு முன்னாடி அவங்க பத்து வருஷமா நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அது பத்து வருஷமா?
அதுக்கப்புறம் எங்க வீட்டுல உன்னை பார்த்து வச்சாங்களா, அது கொஞ்சம் ஜஸ்ட் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ,
இவ்வளவு தூரம் போகும் இவ்வளவு.
யார்கிட்ட ஜஸ்ட் பேசிக்கிட்டு இருந்த? இவள்கிட்ட ஜஸ்ட் பேசிட்டு இருக்கியா?
இங்க பாரு, எனக்கு பதில் சொல்லு. இவங்க வந்து இந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா அப்ப நீ என்ன பண்ணுன?
இப்ப நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேரும் தனித்தனி ஆட்டோ பிடிச்சி போங்க, நான் வந்து அப்புறமா நான் பேசிக்கிறேன்.
ஆ, செருப்ப கட்டி உன்னை அடிப்பேன்னு சொல்றேன் நானு. எனக்கு இப்ப இங்க பதில் சொல்லி ஆகணும்.
இப்ப என்னால
இங்க பாரு, இவன் யாருன்னு தெரியுமா?
ஏய்
இவன் ஒரு ஃப்ராடு, இவன் ஒரு பித்தலாட்டக்காரன். இதோ இவன் ஓட்டுற ஆட்டோ நான் வாங்கி கொடுத்தது, இவன் வச்சிருக்க செல்போனு நான் வாங்கி கொடுத்தது, இவன் போட்டிருக்க வாட்சி நான் வாங்கி கொடுத்தது, ஏன் இன்க்ளூட் இவன் உள்ள போட்டிருக்க ஜட்டி முதற்கொண்டு நான் இந்த நாய்க்கு வாங்கி
என்ன ஃப்ராடு, என்ன ஃப்ராடு? ஐயோ
ஏய்
கொடுத்தது.
இதெல்லாம் இதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
எதுல அப்புறம் பேசிக்கலாம்?
என்ன என்ன அப்ப என்ன ஏமாத்த ஏமாத்ததான் பாத்தியா?
ஒன்ன விட்டுருவண்ணா. ஏமாத்த பார்த்தனா இருபத்தஞ்சு பவுன் வானான்னு சொல்லிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்.
பின்ன அப்ப அவங்க இவ்ளோ பேச்சு பேசுறாங்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போற?
அவ ஏதோ அதெல்லாம் நான் வந்து தனிப்பட்ட முறையில உன்கிட்ட பேசுறேன்.
அவகிட்ட என்னடா உன பேச்சு?
அப்ப அவங்கள இவ்ளோ நாள் இவ இவ இவங்கள வந்து இவ்ளோ நாளா கூட குடும்பம் நடத்தி ஏமாத்திட்டு அப்ப என்ன என்னையும் ஏமாத்த போற?
அதெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப இல்ல.
ஆஹ், அது சரிதான். பின்ன
அப்ப நானும் வந்து இன்னொருத்தன் கூட போய் ஒரு அஞ்சு வருஷம் குடும்பம் நடத்திட்டு வரேன், அப்ப ஏத்துப்பியா நீ என்ன?
ஏன்டா அப்படி ஏன்டா
நான்
அப்பெல்லாம் பேசாத தங்கம்.
பொம்பளை ஏமாத்துற வேலை தெரியா நீ?
நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன்.
ஏ நீ அங்க போய் பேசிக்கலாம்.
எங்க போய் பேசிக்கலாம்? காதுல நீ கடுக்கா போடும் போதே எனக்கு தெரியும்டா, ஊரெல்லாம் நீ கடுக்கா கொடுத்தாதான் நான் நீ கடுக்கா போடல எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஏ அவன் முன்னாடி மானத்தை வாங்க அவ முன்னாடி வானத்தை வந்த
நீ ஊரெல்லாம் கடுக்கா கொடுக்குற கடுக்கா போட்டு திரியிறேன்னு.
நீ என்ன ஏமாத்த பார்த்தால இருறா, உன்னை போலீஸ்ல புடிச்சு குடுக்குறேன்.
ஏ
போலீஸ்ல போய் உன் பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணல நான் எங்க அம்மா அப்பாக்கே பிறக்கலடா.
நான் அப்படி ஏமாத்தல, என்ன புரிஞ்சுக்கோ தயவு செஞ்சு. நீ என் மனசுல இருக்கிற,
நான் மனசுல இருக்கிறேன்,
நீ தான் இருக்க.
அப்ப இத்தனை நாளா என் மனசுல இருந்தது
ஆனா அவங்க கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்.
அது நடந்து முடிஞ்ச கதை.
அப்ப
அவளை
எது
முடிஞ்சிச்சா?
பிடிக்கல எனக்கு.
ஆ, எவ கூட போயிடுற?
நான் இவ கூட போயிடுறேன், உன் தொல்லை தாங்காம இவ கூட போயிடுறேன். நீ வாங்கி கொடுத்த ஆட்டோவை நீ ஆள் வச்சு எடுத்துட்டு போய்க்கோ.
போவடா போவ, அதான் போவ போவ. எவ்வளவு இழிச்ச வாய் கிடைச்சான்னா இப்படியே பொம்பளை பொம்பளையா ஏறி ஏறி நீ போவ. கேட்கணும்ல, கேட்டாதானே மிதி விழுகும்.
எதா இருந்தாலும்
மரியாதையா வந்து போய் சொல்லிட்டா வீட்டு பக்கம்.
உன்னையே நம்பி வந்தல, இவ்வளவு நாள் நான் உன்னையே நம்பி வந்தேன், என்ன ஏமாத்திட்ட.
ஓ எல்லாம் அழுவாத, ஏன் ஏன் அழுவாத அழுவாத சொல்ல, நீ அழுவாத அழுவாத, நீ அழுவாத, நான் இருக்கேன், மாமா இருக்கேன், நான் இருக்கேன்.
ஐயோ ஐயோ ஊரு என்ன ஏண்டா உன் வயசுக்கு மொத இதெல்லாம் தேவையாடா?
நீ பஸ் போ,
நானே உனக்கு அதிகம், இது அவ வேறயாடா?
நீ போயா.
ஏமா உனக்குதான் மண்டையில முடியும் இல்ல ஒண்ணு இல்ல, இவனெல்லாம் பாக்குறிய, உனக்கு அறிவு இல்ல?
அவ சொல்றதுலாம் நீ நம்பாத.
இவன் ஒரு வீணா போனவன், இவன் மூஞ்சி மோர எல்லாம் வெளுத்து போய் கிடக்க, உனக்கு அறிவு இருக்கு இல்ல?
ஏய் சட்டை விட்டு கையெடு, நீ போ.
சரி கட்டு விட்டு கையடா, உன்னையெல்லாம் அடிச்சு மிதிச்சு உதைக்காம இருக்கல, அது பேசுடா.
அதான் அங்க போய் பேசிக்கலாம், போ போ போ.
நீ பேசுற பேச்சு எங்க போய் பேசிக்கலாம்?
நான் உன்னை சும்மா விட மாட்டேன். வா, நான் போலீஸ் ஸ்டேஷன் வா, நான்
ஏய்
நீ ஏன் இழுத்துட்டு வா போலீஸ் ஸ்டேஷன்
போலீஸ் ஸ்டேஷன்
ஏய் ஏய் நான் சொல்றது கேள, ஆட்டோல போவோம்.
போடா, போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் விடு அவளை.
வேண்டாம், நீ வேணாம், நீ வேணாம்.
ஆட்டோ ஆட்டோல போல, நான் சொல்றது கேள.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப நீ என்ன ஏமாத்தனல, நீ அவளோட என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ எனக்கு தெரியாது. இப்ப நீ வந்து என்ன முழுக்க முழுக்க ஏமாத்திருக்க. அதுவும் இத்தனை வருஷமா லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்திருக்க.
நான் ஏமாத்தல, நான் அவளை சொல்லி சமாதானப்படுத்திட்டு வரேன்.
அதெல்லாம் முடியாது. நீ போலீஸ் ஸ்டேஷன் வா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்.
இங்க கொஞ்ச நாள் நில்லு, இங்க கொஞ்ச நாள். ஏன் அவ சொல்றதெல்லாம் சும்மா,
என்ன சும்மா, என்ன சும்மா சொன்னாங்க?
அதெல்லாம் சும்மா, அவெல்லாம் சும்மா சொல்றா. அவ அப்படியேதான் யாரை பார்த்தாலும் நான் என்ன லவ் பண்றேன் அது பண்ணேன்னு சொல்லி காசு பறிக்கிறது. இது மாதிரி நிறைய பொம்பளைங்க கிளம்பியிருக்காளுங்க.
எப்படி காசு பறிக்கிறதுக்கு வந்து இந்த அளவுக்கு பேசுவாங்களா அவங்க?
ஆமா, இப்ப தமிழ்நாட்டுல அதான் ட்ரெண்டிங்கா. அப்படி ஒரு அழகான ஆம்பளை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, உங்க கூட லவ் பண்ணேன்னு சொல்லிட்டு ஏதாவது அழகுன்னு தொட்டு தானே நீ வந்த என்ன?
யார் அழகு? நீ அழகா? நீ போனா போது. ஏய், நீ அழகுன்னு சொல்லி நான் வர கிடையாது.
ஐயோ இது ஏமாத்துக்கார.
சரி, நீ நல்லா பாத்துப்ப, நீ பாசமா இருக்கன்னு மட்டும் தான் நான் வந்தேன். உன் மூஞ்சிக்கெல்லாம் எவளாச்சும் வருவாளா முதல்ல?
உண்மையிலேயே பாசமா இருக்கேன் நானு. உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கேன் தெரியுமா?
பாசமா இருந்ததுக்கு இன்னொருத்தி வர்றா சண்டைக்கு.
ச்சே, என் மூடே போச்சு. பீச்சுக்கு போகலாம் சாப்பிடலாம் அப்படின்லாம் நினைச்சேன்.
நீ உன்னை நான் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல உன்னை புடிச்சு கொடுப்பேன். நீ வா.
வேணாம் வேணாம் வேணாம், நீ வீட்டுக்கு போ, நான் வரேன். அவளை சமாதானப்படுத்திட்டு வந்துடுறேன்.
ஆஹா, யார?
அவளை ஆ அது.
அப்ப அவளோட இருந்தா ஒத்துக்கிறியா நீ? பின்ன.